இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி பதினொன்று. கொஷின் பாருங்கள். Two i cap plus j cap minus k cap எனும் விசை ஆதி புள்ளி வழியாக செயல்படுகிறது எனில் two comma zero comma minus one என்ற புள்ளியை பொறுத்து அவ்விசையின் திருப்பு விசையின் எண்ணளவு மற்றும் விசை கொசைன்களை காண்க. மேலே பாருங்கள், ட்ரா கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ யூஸ் பண்ண ஃபார்முலா இதுதான். இப்போ சென்டர் பாயிண்ட் அப்படின்னும் போது T vector equal R vector cross F vector அப்படின்னு வரும். இது வந்து திருப்பு விசைக்கான எண்ணளவு, சரிங்களா? திருப்பு விசையின் எண்ணளவுன்னு கேட்டாங்கன்னா T vector equal R vector cross F vector, இது ஃபார்முலா. அதே விசையோட திருப்பு திறன் கேட்டாங்கன்னா M vector equal R vector cross F vector, சரிங்களா? வாங்க சம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கொடுத்துருக்க நம்ம எடுத்து எழுதிக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? கொடுக்கப்பட்டவை எடுத்து எழுதிக்கோங்க. கொடுக்கப்பட்டவை அப்படின்னும் போது கொஷினில் கொடுத்துருக்கிறது விசை கொடுத்துருக்காங்களா? அப்போது F vector equal two i cap plus j cap minus k cap. அடுத்து பாருங்கள், புள்ளி கொடுத்துருக்காங்க. அது வந்து ஓஏன்னு எடுக்க போகிறோம். O A vector equal two i cap, j கொடுக்கல, அப்போது zero j cap minus k cap. இப்போது ஓஏ வெக்டர்னும் போது இந்த ஃபார்முலா. அப்போது நமக்கு தெரியும், we can know that திருப்பு விசைக்கான எண்ணளவுக்கான ஃபார்முலா பார்த்திங்கன்னா திருப்பு விசையின் எண்ணளவு T vector equal R vector cross F vector, சரிங்களா? இப்போ நம்மக்கிட்ட எஃப் வெக்டர் இருக்குது, கண்டுபிடிக்கிறதுக்கு ஆர் வெக்டர் வேணும். இப்போ ஆர் வெக்டர்னும் போது இங்கே ஓஏ வெக்டர்னு இருக்கா, இதை வந்து ஏஓ வெக்டர்னு மாற்றும் போது அப்படியே ப்ளஸ் ஆகிறது மைனஸ் ஆகும், மைனஸ் ஆகிறது ப்ளஸ் ஆகுமா? அப்போ மைனஸ் டூ ஐ கேப், இப்போ இந்த ஜீரோ ஜே கேப் வந்து அங்கே ப்ளஸ் போடலாம் ஒன்று தான், மைனஸ் போடலாம் ஒன்று தான். இப்போது மைனஸ் ப்ளஸ் கே கேப்னு வருமா? இது ஆர் வெக்டருக்கான ஆன்சர். அப்போது எஃப் இருக்குது, ஆர் இருக்குது. டி வெக்டர் கண்டுபிடிக்கலாமா? T vector equal R vector cross F vector, modulus of I vector j vector k vector, sorry I cap j cap k cap.
அப்போது ஆர் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஐ கேப் வந்து மைனஸ் ரெண்டு, இப்போ மைனஸ் ரெண்டு, ஜே எதுவுமே இல்லை தான் ஜீரோ, கே வந்து ப்ளஸ் ஒன்று. அடுத்து பாருங்கள், எஃப் வெக்டர் என்ன கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டு ப்ளஸ் ரெண்டு, அடுத்து ப்ளஸ் ஒன்று, அடுத்து மைனஸ் ஒன்று. முன்னாடி இருக்கிற நம்பரை மட்டும் நம்ம எடுத்து எழுத போகிறோம். இப்போது இது ப்ளஸ்ஸு, இது மைனஸ், இது ப்ளஸ்ஸா? அப்போது ப்ளஸ் ஐ கேப் இன்ட்டு நிரல் நிறை விட்டுட்டு இந்த டைம் பெருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜீரோ இன்ட்டு மைனஸ் ஒன்று ஜீரோ, எதை பெருக்கினாலும் பக்கத்தில் ஜீரோ தான். அப்போ ஜீரோ மைனஸ் எப்பவுமே காமன் வந்து மைனஸ் தான் வரும். இங்கே ப்ளஸ் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் தான். இப்போ ஒன்று. அடுத்து பாருங்கள், மைனஸ் ஜே கேப் இன்ட்டு இந்த நிரல் நிறை விட்டுங்கன்னா மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகி ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு. அடுத்து பாருங்கள், மைனஸ் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் இப்போ மைனஸ் ரெண்டு. அடுத்து பாருங்கள், ப்ளஸ் கே கேப் இந்த நிரல் நிறை விடும்போது மைனஸ் ரெண்டு இன்ட்டு ப்ளஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் ஜீரோ இன்ட்டு ரெண்டு ஜீரோ எது பெருக்கினாலுமே வைக்கிறோம் ஜீரோ தான். அப்போ ஜீரோ போட்டுக்கலாம். அடுத்து ஐ கேப் இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ஜே கேப் இன்ட்டு ரெண்டு ரெண்டு மைனஸ் வந்து இங்கே ஜீரோ ஆயிரும். ப்ளஸ் கே கேப் மைனஸ் ரெண்டு மைனஸ் ஜீரோ, அப்போ மைனஸ் ரெண்டு. ஜீரோவோட இதை பெருக்கினாலும் வகுத்தில் தான் ஜீரோ ஆகுமோ தவிர கூட்டினாலும் கழிச்சாலும் அதே நம்பர் தான் நமக்கு கிடைக்கும் திரும்பி. சரிங்களா? அப்போது பெருக்கலாமா? Plus i cap into minus ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாம் ஒன்று தான், மைனஸ் ஐ கேப். பெருக்கும் போது இந்த டைம் ஜீரோ ஆயிரும், இது தேவை கிடையாது. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு கே கேப் ரெண்டு கே கேப். இது டி வெக்டருக்கான ஆன்சர். அப்போது திருப்புத்திறன் விசையின் எண்ணளவு என்ன? டி வெக்டர் ஈக்குவல் மைனஸ் ஒன்று சரி ஒன்று ஐ கேப் மைனஸ் ரெண்டு கே கேப். சரிங்களா? அடுத்து பாருங்கள், விசை கொஸ்டின் கண்டுபிடிக்கலாமா? இப்போது கண்டுபிடிக்க ஃபார்முலா நமக்கு தெரியும். ஃபஸ்ட்டு ஆறு ஆறு கண்டுபிடிக்கும் போது root of x square plus y square plus z ஸ்கொயரா? இப்போ இங்கே என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் இங்கே வந்து ஐ வந்து இங்கே மைனஸ் ஒன்று. அடுத்து பாருங்கள், சரி புள்ளி பாருங்கள், ரெண்டு கமா ஜீரோ கமா மைனஸ் ஒன்று கொடுத்துருக்காங்களா? இந்த புள்ளி வந்து இது எக்ஸு, இது ஒய், இசட்னு இங்கே அப்ளை பண்ணும்போது ரூட் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் ரெண்டு ஸ்கொயர், ஒய் பார்த்தீங்கன்னா இங்கே ஜீரோ plus zero square plus z minus ஒன்று ஸ்கொயர்.
ஈக்குவல் ரூட் ஆஃப் ரெண்டு ஸ்கொயர் பண்ண ரெண்டு ரெண்டு நாலு, ஜீரோ அது தேவை கிடையாது. அடுத்து பாருங்க, மைனஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ண மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று, அப்போ ப்ளஸ் ஒன்று கூட்டும் போது ரூட் அஞ்சுன்னு வருமா? அப்போ ஆரோட வேல்யூ ரூட் அஞ்சு. சரிங்களா? அப்போது திசை கொசைன்கள் பார்த்திங்கன்னா திசை கொசைன்கள் ஃபார்முலா பார்த்திங்கன்னா x divide by r comma y divide by r comma z divide by r equal x என்ன ரெண்டு, சாரி இன்ன அளவுக்கு பாருங்கள் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம். இங்கே வந்து மைனஸ் இதை புள்ளியில் எழுதும் போது என்ன வரும்? மைனஸ் ஒன்று கமா ஜே இல்லை, இப்போ ஜீரோ கமா கே வந்து மைனஸ் ரெண்டுன்னு வருமா? அப்போ இந்த புள்ளி வந்து இங்கே அப்ளை பண்ணலாமா? எக்ஸ் ஒய் இசட்னு. எக்ஸ் என்ன மைனஸ் ஒன்று டிவைட் பை ஆர் என்ன ரூட் அஞ்சு கமா ஒய் என்ன zero zero divide by root அஞ்சு கமா இசட் என்ன மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு டிவைட் பை ரூட் அஞ்சு. ஜீரோவால் எதை பெருக்கினாலும் வகுத்தாலும் ஜீரோ தான். அப்போது ஃபைனல் ஆன்சர் நமக்கு என்ன வரும் பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், அடிச்சு படுத்து எழுதிக்கோங்க. மைனஸ் ஒன்று டிவைட் பை ரூட் அஞ்சு கமா ஜீரோ இந்த டைம் ஜீரோ வரும் கமா மைனஸ் ரெண்டு டிவைட் பை ரூட் அஞ்சு. சரிங்களா? அடுத்த ஸ்டெப்பை எடுத்து எழுதி பேக்கில் கொடுத்துக்கோங்க.